ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். அதே போல் நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காளிப்பட்டி கந்தசாமி கோயிலின் வரலாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். என் வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் தெரியும், நான் அடிக்கடி காளிப்பட்டி கந்தசாமி கோயிலுக்கு போவேன் அப்படிங்கிறது. ஆனால் நிறைய பேர் காளிப்பட்டி கோயிலுக்கு போகிறாங்க. ஆனால் அந்த கோயிலின் தல வரலாறை பற்றி யாருக்குமே தெரியல. அதை பற்றி தான் இப்போ விரிவாக சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி லட்சுமண கவுண்டர் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் முருகன் மீது தீராத பக்தி கொண்டவர். ஒவ்வொரு வருடமும் தைப்பூசத்தன்னைக்கு பாத யாத்திரா பழனிக்கு போய் சாமி கும்பிட்டு வருவார். இவர் அருள்வாக்கும் சொல்லுவார். மலட்டு மாடுகளை கூட பால் பீச்ச வைப்பார். பாம்பு கடித்தவர் கூட அந்த விஷத்தை எடுத்து குணப்படுத்துவார். இங்கு உள்ளவருக்கு அவர் ஒரு சாமி போல் காட்சியளித்தார். இப்படி இருக்கிற பட்சத்தில் அவர் ஒரு நாள் முருகர் வந்து ஒரு நாள் கனவுல, இவர் கனவுல, லட்சுமண கவுண்டர் கனவுல வந்து, ஒவ்வொரு வருஷமும் நீ எனக்கொசரம் அங்கே வந்து சாமி கும்பிட வேண்டாம், நீ இருக்கிற இடத்துலயே ஒரு கோயிலை கட்டு, அங்கே வந்து நான் குடிக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாராமா. அதனால அவர் இருக்கிற இடத்துலயே ஒரு கோயிலை கட்டினார். அங்கே இருக்கிறவங்களை எல்லாம் அங்கே இரு கோயிலை கட்டி அவரே பூசையும் பண்ணாராமா. பூசை பண்ணி அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் அருள்வாக்கும் சொல்லியிருக்கிறாரு. இப்படி இருக்கிற பட்சத்தில் அவருக்கு வந்து மரண படுக்கையில் இருக்கிறப்ப, இங்கே முருகன் கோயிலுக்கு எதுக்காலேயே எனக்கு ஒரு சமாதி கட்டிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இறந்தாராமா. அதே மாதிரி சமாதியை அந்த இடத்துல கட்டியிருக்கிறாங்க. இப்போ கூட நாம் காளிப்பட்டி கோயிலுக்கு போகிறப்ப கோபுரத்துக்கு எதுக்காலேயே ஒரு ஜீவ சமாதி இருக்குது. அது வந்து ஜீவ சமாதியாக என்ன ஏதுன்னு நிறையா பேர்த்துக்கு தெரியாது. அந்த லட்சுமண கவுண்டரனோட ஜீவ சமாதி தான் அது. இப்போ போகிறப்ப நாம் அங்கேயும் தான் சாமி கும்பிட்டு வரோம். இப்போவும் லட்சுமண கவுண்டரனோட வம்சாவளி தான் இதில் வந்து தர்மகர்த்தாவாக இருந்து கோயிலை வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. இதுதான் வந்து காளிப்பட்டியினோட தல வரலாறு. இந்த காளிப்பட்டியில் வந்து தைப்பூசம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அக்கம் பக்க ஊருக்காரங்க வீட்லேயே காவடி கட்டி நடப்பாதையாக இங்கே வந்து பூசை பண்ணிட்டு போவாங்க. இது வந்து இந்த தைப்பூசத்தன்னைக்கு ரெண்டு தேர் இழுப்பாங்க. காலையிலேயே விடிகாலமே லட்ச முருகருக்கும் வள்ளி தெய்வானைக்கும் கல்யாணம் நடந்து பூசை பண்ணி எடுத்து தேரில் வச்சுருவாங்க. தேரில் வச்சு கொஞ்சம் தூரம் இழுத்துட்டு நிறுத்திடுவாங்க. சாயங்காலம் நாலு மணிக்கு மேலே மறுக்கா கோயிலை சுற்றி வந்து நில சேர்த்துவாங்க. இந்த காளிப்பட்டி கந்தசாமி கோயிலில் திருநீர் ரொம்ப ஒரு சிறப்பு. ஏன்னா எல்லா இடத்துலையும் வெள்ளை கலரில் தான் திருநூறு கொடுப்பாங்க. ஆனால் இந்த காளிப்பட்டி கோயிலில் மட்டும் கருப்பு கலரில் தான் திருநூறு கொடுப்பாங்க. ஏன்னா அது வந்து கரும்பை வந்து எரித்து அதனோட சாம்பலை தான் வந்து இது திருநூறாக கொடுக்குறாங்க. இது வந்து நல்ல ஒரு மருத்துவ குணத்துக்கும் உபயோகப்படுதுன்னு சொல்கிறாங்க. இதுதான் காளிப்பட்டி கந்தசாமியின் கோயிலின் சிறப்பு. Bye friends.
கருமருந்து.